சுற்றிலுமே தாமரை இதழ்களை போல ஒரு அலங்கரிக்கப்பட்ட ஒரு கல்லறைன்னு கூட சொல்லலாம். கிட்ட ஒரு 11-12 அடி இருக்குங்க. கீழே ஒரு 2 அடி குழந்தை இருக்குன்னு நினைக்கிறேன். மிகப்பெரிய ஒரு கல்லை வந்து படுக்க வச்சிருக்காங்க. இது வந்து கேப் ஸ்டோன்னு சொல்லுவாங்க. இது வந்து இறந்து போனவர்களை புதைக்கக்கூடிய ஒரு இடம்னு சொல்லுவாங்க. இங்கேயும் வந்து ஃபுல்லாக நோண்டி வச்சிருக்காங்க. இந்த இடத்துல தெரியுங்களா, ஹோல்ஸ் இருந்ததுக்கான ஒரு அடையாளம் நம்ம பார்க்கலாம். அவங்களுடைய ஆத்மா வந்து வந்து போகிறதுக்கு, ஏன்னா அவங்களுக்கு தேவையான பொருட்களை வந்து இது போன்ற இடத்துல வந்து உள்ள வைப்பாங்களாம். இது கீழே இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 15 அடி இருக்கும். இதெல்லாம் எப்படி தூக்கி செங்குத்தா நிற்கிதுங்க, ரொம்ப ஸ்ட்ரைட்டா. பாடி எவ்வளோ ஆழம் தோண்டி இருக்காங்க பாருங்க. பாருங்க, ரொம்ப பிரம்மாண்டமா இருக்குங்க. சுற்றிலுமே இந்த சின்ன சின்ன கற்களை வந்து கொட்டியிருக்காங்க. இந்த ஆயுதங்கள் இந்த மாதிரி இருக்குங்களா, அதை வந்து இப்படி வச்சு கூர்மைப்படுத்துவாங்க. வெள்ளிங்கிரியில் நம்ம பார்ப்போம் இல்லைங்களா, சுயம்பொடியில் ஒரு சிவலிங்கம் இதே மாதிரி ரொம்ப அற்புதமாக செதுக்கியிருக்காங்க. இது பார்த்தீங்களா, ஒரு கண் மாதிரி இருக்குங்க. இது ஆரம்ப காலகட்டத்தில் செதுக்கப்பட்ட ஆவடையோட ஒரு அமைப்புங்க. இங்கே வழிபாடு நடந்துட்டு இருக்கு இன்னைக்கும். அட பாவீங்களா, நோண்டி வச்சிருக்காங்க, க்ளீன் பண்ணி வச்சிருக்காங்க. இங்கே இருக்கக்கூடிய அந்த கற்களை எடுத்து இந்த பக்கம் கொட்டி வச்சிருக்காங்க. புதையல்கள் இந்த மாதிரி கிடைக்கலாம் இல்லைங்களா. இங்கே அழிந்து போனவே நிறைய இருக்குங்க. இந்த இடத்துக்கு வரக்கூடிய புதையல் வேட்டைக்காரர்களுக்கு ஒரு சின்ன அட்வைஸுங்க, நல்லி எலும்பு கூட கிடைக்காதுங்க. இந்த மாதிரி இடத்த வந்து அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போய் காட்டணும்.
இந்த இடத்த தமிழில் முதல் முறையாக நாம தான் காட்டிகிட்டு இருக்கோம். காணொலியை முழுசாக பாருங்கள். Welcome to my channel Indian traveller. நான் CJ.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம ஆந்திர மாநிலத்தில் இருக்கோங்க. நமக்கு பின்னாடி ஒரு மலை தெரியுதுங்களா? இந்த மலைக்கு மேலே வந்து பெருங்கற்காலத்தை சேர்ந்த கற்திட்டுகள் இருக்குங்க. megalithic சைட்டுன்னு சொல்லுவாங்க. மிகப்பெரிய ஒரு megalithic சைட்டுங்க. நிறைய கற்திட்டைகள் இருக்குது. அதை நம்ம பார்க்க போகிறோம். இந்த இடம் சரியாக எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா, ஆந்திர மாநிலத்தில் சுண்டுப்பள்ளி எனக்கூடிய ஒரு ஊருக்கு பக்கத்தில் இருக்குது. Annamayya டிஸ்ட்ரிக்டில் வரும். மேலே போயிட்டு என்ன இருக்குது அதை பற்றி விரிவாக பார்ப்போம். சுண்டுப்பள்ளியிலேருந்து வரக்கூடிய வழிங்க இது. இது வந்து பெத்தப்பள்ளி எனக்கூடிய ஒரு ஊருக்கு போகுது. இப்படியே வந்தோம்னா நம்ம பைக் வந்து இங்கே தான் வச்சுருக்கோம். மேலே தான் நம்ம போக போகிறோம். இந்த மலைக்கு மேலே தான் நம்ம இப்போ ஏறி போகணுங்க. கொஞ்சம் பெரிய மலை தான், இது மேலே தான் ஏறி போகணும். நம்ம கூட யார் வந்துட்டு இருக்காங்கன்னா, போன வீடியோவில் பார்த்துருப்பீங்க, அண்ணா தான் வந்து நம்மளை இந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு போயிட்டு இருக்காரு. அண்ணா வந்து யோகான் ஜெர்னின்னு சொல்லிட்டு ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்காருங்க. நான் டிஸ்கிரிப்ஷனில் அவரோட சேனல் லிங்க் நான் தரேன். அவரோட வீடியோவில் பார்த்தீங்கன்னா மொத்தமே இந்த ஒன்றரை megalithic site தான், ஹிஸ்டாரிக்கல் சைட்டை தான் அவர் வந்து காட்டிட்டு வந்துட்டு இருக்காரு. போகிற வழியெல்லாம் இப்படி தான் இருக்குது. பாறைகளுக்கு மேலே ஏறி போகணும். கொஞ்சம் உயரத்துக்கு வந்திருக்கோம். இடம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஏன்னா நம்ம அந்த பெரிய பாறை இருக்குங்களா, அதுக்கு மேலே போகணும். போகலாம் வாங்க. நான் போயிட்டே இருக்கோங்களா, இந்த மலை ஏறி அங்கே தெரியுதுங்களா மலை, இந்த பாறை ஏறி திரும்ப கீழே இறங்கணுமா. அதே போல் மேலே வந்து ஒரு சிவன் ஆலயம் இருக்குங்க, அதையும் நம்ம பார்க்கலாம். ரொம்ப பழமையான கோயில்னு சொல்லி சொன்னார். இந்த செடிங்கெல்லாம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. எல்லாமே முள் செடிங்க, பாலைவன செடிகள் போல் இருக்குது. டைம் இப்போ சரியாக 1:30ங்க. நல்லா வெயிலுக்கு ஏறிட்டு இருக்கோம் மேலே. தெரியுங்களா, நம்ம பக்கத்தில் எல்லாமே முழு செடி. கீழே ஸ்லிப் ஆகிற மாதிரி இருக்குன்னு சொல்லி எங்கே பார்த்தாலும் செடி தான் இருக்குது. எல்லாம் பிடிச்சோன்னா கதை முடிஞ்சது. அவ்வளோதான். கீழே இருந்து அப்படியே மேலே ஏறி வந்தோம். பெரிய பாறை தெரியுங்களா? இங்கே இருந்த ஒரு வழி நமக்கு இப்படி போகுது, பார்க்க முடியுங்க. dolmens அங்கே இருக்குது. இந்த dolmens இருக்கக்கூடிய மலையோட உச்சியில் நம்ம இருக்கோம் இப்போது. இங்கேருந்து நான் உங்களுக்கு வியூ காட்டுறேன், அதே போல் டால்மென்ஸை காட்டுறேன். கீழே தெரியுதுங்களா? மொத்தமே விவசாய நிலங்களாக மாறிட்டு இருக்குது. மாஞ்செடிகள் நிறைய வச்சுருக்காங்க. இந்த வழியில் தான் நம்ம இப்படி வந்தோம். நம்ம பைக் அங்கே நிற்கிது. அப்படியே பாருங்கள், தெரியுதுங்களா? ரொம்ப பெரிய அளவிலான ஒரு டால்மென்ஸுங்க, megalithic சைட்டுங்க இது. அப்புறம் அங்கே இருக்கு பாருங்கள். இப்போ நம்ம இப்படி ஏறி வந்தோம், திரும்ப கீழே இறங்கி கொஞ்சம் அப்படி மேலே ஏறணும். அந்த லாஸ்ட்டு எண்டில் தான் நமக்கு கடப்பா இருக்கும். அங்கிருந்து வருது பார்த்தீங்கன்னா ஒரு மலைத்தொடர். இதுதான் திருப்பதி மலைத்தொடருங்க. சேஷாசல மலைத்தொடர்கள் இதெல்லாமே. அங்கேருந்து நமக்கு ஸ்டார்ட் ஆகும் இந்த சேஷாசல மலை, திருப்பதி மலை அங்கே வந்து முடியுது. அங்கேருந்து கடப்பாக்கு அந்த பக்கம் திரும்ப ஒரு மலைத்தொடர் ஆரம்பிக்கும். அது வந்து எல்லாமே நல்ல மலை ஃபாரஸ்ட்னு சொல்லுவாங்க. அந்த உச்சியில இருந்தால் இப்போ நான் உங்களுக்கு வியூ காட்டினேன். அப்படி பாருங்கள் எப்படி போகுதுன்னு சொல்லி. இங்கே தெரியுதுங்களா? நிறைய பள்ளங்கள் வெட்டி வச்சுருக்காங்க பாருங்கள். நம்ம தமிழ்நாட்டில் 100 நாள் வேலை இருக்கு இல்லைங்களா, அந்த ஒரு வேலை இங்கே ஆந்திராவிலும் செய்கிறாங்க போல். மழை வந்தால் தண்ணி நிற்கிறதுக்காக இது வரைக்கும் அந்த வேலை பார்த்துருக்காங்க. வந்துட்டோம். இது வந்து 2 மலையாக இருக்குங்க. dolmens இருக்குது, அங்கே ஒரு dolmens இருக்குது, இங்கே இருக்குது. முதல்ல இதை பார்த்துடலாம். இங்கே பாருங்கள், ஏகப்பட்ட கற்களுங்க உடைச்சி எடுத்திருக்காங்க. இங்கேருந்து உடைச்சி எடுத்து தான் இதெல்லாம் அமைச்சிருக்கணும். இதெல்லாம் இன்றைக்கி நேற்று உடைச்சி எடுத்து அமைச்ச இடங்கள் கிடையாதுங்க. கிட்டத்தட்ட 2500 வருடங்கள்லேருந்து 5000 வருடங்களுக்கு முன்பு இந்த பாறைகளை வந்து உடைச்சி இங்கே இருக்கக்கூடிய இந்த மெகாலித்தை வந்து செஞ்சுருக்கணும். இப்போ நம்ம இந்த மலையோடைய உச்சியில் அமைந்திருக்கக்கூடிய dolmens இருக்கக்கூடிய இடத்துக்கு வந்துட்டாங்க. இவை வந்து கற்திட்டுகள் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது பெருங்கற்காலத்தை சேர்ந்த கற்திட்டுகளுங்க. முதல்ல நாம் இந்த ஒரு Dolmen பார்க்கலாம். பார்த்துட்டு அதுக்கப்புறம் இதை பற்றி நான் க்ளீனாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த ஒரு கற்திட்டையோட அமைப்பை நம்ம பார்க்கலாங்க. சுற்றிலுமே தாமரை இதழ்களை போல, ஒரு மலரோடைய இதழ்களை போல சுற்றியும் வைத்து ஒரு அலங்கரிக்கப்பட்ட ஒரு கல்லறைன்னு கூட சொல்லலாம். அந்த மாதிரி தான் இருக்குது. எவ்வளோ ஹைட் இருக்குது பாருங்கள். உண்மையிலே எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குங்க. இது பாருங்கள், இங்கே நிற்கிறேன் பாருங்கள், எவ்வளோ ஹைட் இருக்குது பாருங்கள். இது பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு 11-12 அடி இருக்குங்க. கீழே ஒரு 2 அடி உயர்ந்து இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு 15 அடிக்கு எவ்வளோ அகலம் இருக்குது பாருங்கள். கிட்டத்தட்ட இந்த பக்கம் பார்த்தா ஒரு 7 அடி இருக்குது. ஒரு சிலது வந்து பார்த்திங்கன்னா உடஞ்சி கீழே விழுந்திருக்கு. இந்த பக்கம் நம்ம பார்க்கலாம். இதெல்லாம் உண்மையிலே ரொம்ப அற்புதங்க.
தெரியுதுங்களா? இந்த சுற்றிலுமே இந்த மலர் இதழ்களை போல இந்த பலகை, கற்பலகைகள் வந்து நட்டு வச்சுருக்காங்க. இதுக்கு இடையில நம்ம பார்க்கலாங்க, மிகப்பெரிய ஒரு கல்லை வந்து படுக்க வச்சுருக்காங்க. இது வந்து கேப் ஸ்டோன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? கீழே நம்ம பார்க்கலாம். கீழே ஃபுல்லாக இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த கற்களை வந்து கொட்டி வச்சுருக்காங்க. சரிங்களா? நான் இன்னொரு இடத்துல இதை க்ளீனாக காட்டுறேன். இது கீழே ஆக்சுவலி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 4 பக்கம் 4 கற்பலகைகள் வச்சுட்டு மேலே வந்து இதை மூடி வச்சுருக்காங்க. இவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள், 15 அடிக்கு மேலே இருக்குது அகலம். இது கனமாகவும் இருக்குது. இதை எப்படி கொண்டு வந்து தூக்கின்னு வந்து வச்சுருப்பாங்கன்னு தெரியல. இந்த கேப் ஸ்டோன் எனக்கூடிய இந்த கல்லை பாருங்கள், 6 அடிக்கு இருக்குங்க. இதோட கனம் வந்து 6 அடிக்கு இருக்குது. இது கீழே நான் சொன்னேன் இல்லைங்களா, இந்த கல் தெரியுதுங்களா? 4 பக்கம் வச்சு க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. சுற்றிலுமே அந்த கற்களை வந்து கொட்டி வச்சுருக்காங்க. இந்த கற்களுக்கு சுற்றிலும் தான் இதை அமைச்சிருக்காங்க. முதல்ல தாமரை இதழ்கள் போல் நான் சொன்னேன் இல்லைங்களா, இந்த கற்திட்டுகளை கற்பலகைகளை வந்து சின்னதாக அளவில் ஒரு டெக்கரேஷன் மாதிரி ஒரு 3 லைன் கொடுத்துருக்காங்க, 3 லேயர் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பெரிய கல் கொடுத்துருக்காங்களா. எண்டில் பாருங்கள், இந்த மாதிரி கற்கள் கீழே சுற்றிலுமே ஒரு சர்க்கிளாக, அதாவது இந்த மாதிரி கற்களை வந்து சுற்றிலுமே சர்க்கிளாக அமைச்சு அதுக்கப்புறம் இந்த சின்ன கற்கள் வந்து ஒரு 3 லேயரு, பெரிய கல் ஒரு லேயரு, அதுக்குள்ளே 4 கற்பலகைகளை வச்சு ஒரு கேப்ஸ்டோன் வச்சு மூடியிருக்காங்க. இங்கே நம்ம பார்க்கலாம் அந்த ஒரு அமைப்பை தெளிவாக. இங்கே பார்த்தோம்ல முதல்ல இது வந்து பெருசுங்க, இது வந்து கொஞ்சம் சின்னது. அதாவது இங்கே வாழ்ந்த மக்கள் அவங்களுடைய கிரேடு பொறுத்து இருக்கலாம்னு நினைக்கிறேன். அதாவது கொஞ்சம் பெரிய ஆளாக இருந்திருந்தால் இந்த மாதிரி பெருசாகவும், கொஞ்சம் அவங்களோட சின்னதாக, அதாவது ராஜா பெரியவர் இல்லைன்னா மந்திரி சின்னவர் இல்லை அவரோட அந்த மாதிரி சொல்ல வரேன், அவங்களுக்கு இந்த மாதிரி சின்னதாக அமைச்சிருக்கலாம். இப்போது இந்த இடத்துல உள்ளே இருந்ததுங்களா, அதே மாதிரி அதோட எக்ஸ்பிளனேஷன் இங்கே நான் கொடுக்குறேன் பாருங்கள். இந்த டால்மென்ஸில் எனக்கு இருக்கக்கூடிய ஒரு சந்தேகம் வந்து ஒன்று இருக்குங்க. இது வந்து இறந்து போனவர்களை புதைக்கக்கூடிய ஒரு இடம்னு சொல்லுவாங்க. இது போன்ற dolmens அமைச்சிருக்கக்கூடிய எல்லா இடங்களுமே பார்த்தீங்கன்னா மலைகளுக்கு மேலே, பாறைகளுக்கு மேலே அமைச்சிருப்பாங்க. அதுக்கு கீழே எப்படி தோண்டியிருப்பாங்க என்னோட டவுட்டு. இங்கே பாருங்கள், இங்கே வந்து வடைச்சிருக்காங்க, ஆல்ரெடி வடைச்சி எடுத்திருக்காங்க. உள்ளே போய் காட்டுறேன் பாருங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சுற்றிலும் அமைச்சிருக்கக்கூடிய பாறைகள் இந்த பாறைகள் தாங்க. இந்த 4 பக்கம் வந்து பாறைகள் அமைச்சிருக்காங்க. கீழே இந்த மாதிரி ஒரு பெட்டு வந்து ஒரு கல் வந்து வச்சுருக்காங்க. மேலே அதே மாதிரி நம்ம வந்து கேப்ஸ்டோன் அமைச்சிருக்காங்க. இதுக்கு கீழே பாருங்க, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மண் கிடையாது, பாறை. இந்த மலையோட ஒரிஜினல் பாறை. இது ஒரு சின்ன கேப்பு தான். இது மேலே தான் இந்த பாறை வந்து வச்சுருக்காங்க. இதுக்கு கீழே நம்ம கேப்பு பார்க்கலாம். கீழே தெரியுதுங்க கேப்பு, இதுதான் கேப்பு. இங்கே வந்து பாருங்க, உளி வச்சு உடைச்சிருக்காங்க இந்த பாறையை. உளி வச்சு உடைச்சி இங்கே இருக்கக்கூடிய இந்த பாறையை உடைச்சி எடுத்திருக்காங்க.
தெரியுதுங்களா? இதே போல் ஹோல்ஸ் வந்து உடச்சி எடுத்திருக்காங்க. இது வரைக்கும் விட்டு இருக்கு பாருங்க. இது கீழே ஒன்றும் இல்லைன்ட்டு இவங்க உடைச்சிருக்காங்க, அப்படி விட்டுட்டு இருக்காங்க. பார்த்தோம் இல்லைங்களா, உள்ளே வந்து உடச்சி எடுத்திருக்காங்க. அதாவது இந்த இடத்துல ஏதாச்சும் புதையல்கள் இருக்குமா அப்படின்னு சொல்லி தோண்டக்கூடிய வேலையை தான் இதெல்லாமே. ஏற்கனவே போன காணொலியில் ஒன்று காட்டியிருப்பேன். இவங்கெல்லாம் ரொம்ப ஆதி மனிதர்கள், பழங்காலத்தை சேர்ந்தவர்கள், பெருங்கற்காலத்தை சேர்ந்த மனிதர்கள் இவர்கள். இது வந்து ஒரு சமாதிங்க. வரலாற்றை பற்றி கொஞ்சமாவது புரிதல் இருந்திருந்தால், ஏதாவது இருந்திருந்தால் மக்கள் அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. இதுக்காக தான் வரலாறை வந்து கற்பிக்கணும்னு சொல்கிறது. நம்ம ஆட்கள் எங்கே கற்பிக்கிறாங்க? சரி போகட்டுங்க. இப்போ அந்த பக்கம் காட்டினா இல்லைங்களா, அதோடைய அமைப்பு இந்த மாதிரி தான் இருக்கும். இது வந்து ஒரு சிறிய அளவிலான ஒரு மெகாலித்து. இங்கே நம்ம ஒன்று பார்க்கலாம். இங்கே வந்து முற்றிலுமாக இது வந்து தரைமட்டமாக்கப்பட்டிருக்கு. மொத்த சமாதியும் காலி பண்ணிட்டாங்க. எவ்வளோ கிடைச்சதுன்னு தெரியல. இங்கே இருக்கக்கூடிய இந்த கற்களை வந்து வெட்டி அங்கிருந்தோ கொண்டு வந்திருக்க மாட்டாங்க. நம்ம இங்கேயே பார்க்கலாங்க. கற்களை வெட்டி எடுத்ததுக்கான அடையாளம் ஆதாரம் வந்து நம்ம பார்க்கலாம். இது வந்து பெருங்கற்காலம் சொல்லி சொல்லப்படுங்க. பெருங்கற்காலம் சொல்லி எடுத்துட்டிங்கன்னா கிமு கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பு நான் சொல்லக்கூடியது வந்து 600 வருடங்கள் அந்த காலகட்டத்தை சேர்ந்தவர்கள்லாம் பெரிய கற்காலத்தை சேர்ந்தவர் சொல்லி சொல்லப்படுது. ஏன்னா பெரிய பெரிய கற்களை வந்து மனிதர்கள் வந்து கையாள ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது இரும்பினுடைய பயன்பாடு மக்களுக்கிடையே வந்த பிறகுதான் இந்த மாதிரி கற்களை வந்து வெட்டி எடுக்க முடியும். எல்லாம் வந்து உளி போன்ற இரும்பு பொருட்களை வச்சு தான் வெட்டி எடுக்க முடியும். சரிங்களா? அதனால தான் இரும்பு காலத்திற்கு பின்னாடி வரக்கூடியது இரும்பு பயன்படுத்தப்பட்ட அந்த காலம் தான் பெருங்கற்காலம். அப்போ தான் இரும்புடைய உதவி கொண்டு பெரிய பெரிய கற்களை வந்து வெட்டி எடுத்திருக்காங்க. ஆனால் இன்னைக்கு கணக்குப்படி ஆர்காலஜிஸ்ட் தொல்லியல் துறை சொல்லக்கூடியது என்னன்னா, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த megalithic site எல்லாமே இருக்கட்டும், பெருங்கற்காலத்தை சேர்ந்த இந்த கற்திட்டைகள் எல்லாமே 2500 வருடங்கள் பழமையான சொல்லி சொல்லப்படுது. இன்னைக்கு 5300 ஆண்டுகள் முன்பே வந்து மனிதன் வந்து, அதுவும் தமிழன் வந்து இரும்பை வந்து பயன்படுத்தியிருக்கான். இரும்பை வந்து உருக்கி எடுத்து அவன் ஒரு தொழிற்சாலையை வச்சுட்டு இருந்திருக்கான்னு சொல்லி அதிகாரப்பூர்வமாக தமிழக அரசே வந்து அறிவிக்கப்பட்டிருக்குங்க. அப்போ அதுக்கு முன்னாடியே போய் இரும்பு கண்டுபிடிச்சிருக்கணும். சரிங்களா? முக்கியமாக இந்த இடம் நாம நின்றுட்டு இருக்கக்கூடிய இந்த இடம் வந்து இன்னைக்கு ஆந்திர பிரதேஷ். ஆனால் ஒரு காலத்தில் இது வந்து தமிழ்நாடுங்க. அதுக்கு பிறகு தான் இது ஆந்திராவாக மாற்றப்பட்டது. சரிங்களா? இந்த பகுதியும் நம்ம தமிழ்நாடு சேர்ந்தது தான் அதுக்கு முன்னாடி. ஓகேங்களா? அப்போது அந்த காலகட்டத்தில் இந்த இரும்பினோட பயன்பாடு இங்கேயும் கண்டிப்பாக இருந்திருக்கும். அப்போ இந்த இடத்துடைய வயது பார்த்தீங்கன்னா 5000 வருடங்களுக்கு மேலே இருக்குங்க. 5000 வருடத்துலேருந்து 10,000 வருடங்கள் கூட இருக்கலாம். இன்னும் முழுமையான ஆதாரங்கள் வந்து கிடைக்கல. எதுக்காக சொல்கிறேன்னா, இந்த பெருங்கற்காலம் வந்து வெறும் 2500 ஆண்டுகளுக்குள்ள சுருக்கிட முடியாது. அதுக்காக சொல்ல வரேன். இன்னும் நிறைய மெகாலயத்துக்கு இருக்குங்க, நம்ம பார்க்கலாம் வாங்க. இந்த கற்களெல்லாம் இங்கே இருக்கிற கல்லெல்லாம் பொறுக்கி வச்சுருக்காங்க. இது எதுக்குன்னு தெரியல. வீட்டுக்கு ஏதாச்சும் பயன்படுமா என்னன்னு தெரியல. மக்கள் வந்து எடுத்து உடச்சி வச்சுருக்காங்களா என்னன்னு தெரியல. ஏற்கனவே நம்ம இந்த இரண்டையும் பார்த்தாச்சு. இங்கே இருக்கக்கூடியதை பார்க்கலாம். முதல்ல dolmens எல்லாமே சுற்றிலும் இந்த மாதிரி வளைஞ்சி இருக்கக்கூடிய கற்திட்டுகளை வச்சு அதுக்குள்ளே இந்த Dolmen அமைப்பு வந்து அமைச்சிருக்காங்க. உள்ளே போகிறதுக்கு வழி இல்லை. இந்த பக்கம் இருக்குது. இங்கேயும் வந்து ஃபுல்லாக நோண்டி வச்சுருக்காங்க.
இப்போது உள்ளே பார்க்கலாம். இங்கேயும் வந்து புதையல் வேட்டை வந்து பண்ணியிருக்காங்க. இது கீழே எலும்பு கூடு தான் கிடைக்கும். இது பாருங்கள், இதுவும் ஒரு கேப் ஸ்டோன் மேலே அமைச்சிருக்காங்க. இதுவும் ஒரு அதே அமைப்பு தான். இங்கேயும் நம்ம பார்க்கலாங்க. இது சுற்றிலும் இருக்கக்கூடியதெல்லாம் இல்லை, ஆனால் அந்த கல் வட்டம் இருக்குது பாருங்கள். இந்த இருக்குங்களா, இந்த கல் வட்டம் முதல்ல இந்த ஒரு லேயர் அமைக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் அந்த வளைஞ்சி இருக்கக்கூடிய இந்த வளைவாக இருக்கக்கூடிய கற்திட்டைகள் வந்து அமைக்கிறாங்க. இதுக்கு இடையில தான் நமக்கு இந்த மாதிரி dolmens அமைக்கிறாங்க. இங்கே நல்லா தெரியுது பாருங்கள். மேலேயே தான் அப்படியே வச்சுருக்காங்க. அப்படியே வச்சு ஒன்றுக்கு ஒன்று சப்போர்ட் கொடுக்குறாங்க போல இருக்குது. இந்த சப்போர்ட்டுக்கு ரெண்டு பக்கம் கொடுத்துருக்காங்க. பெரிய பெரிய கற்பலகைகள் கொடுத்துருக்காங்க. ஏன் ஹைட்டே இருக்குங்க, கிட்டத்தட்ட 5-6 அடிக்கு இருக்குது. இவ்வளோ பெருசு, இவ்வளோ பெரிய கற்களை வந்து எப்படி தூக்கி வச்சுருப்பாங்க. உள்ள பார்த்தீங்கன்னா அடியில் வந்து ஒரு கற்பலகை வச்சுருக்காங்க. இந்த இடத்துல எனக்கு தெரியுங்களா, ஹோல்ஸ் இருந்ததுக்கான ஒரு அடையாளம் நம்ம பார்க்கலாம். அதாவது டால்மென்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமான dolmens இருக்குது. ஒன்று வந்து கம்ப்ளீட்டாக 4 பக்கம் க்ளோஸ் பண்ணியிருப்பாங்க. ஏற்கனவே நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, அதெல்லாம் கம்ப்ளீட்டாக 4 பக்கம் க்ளோஸ் பண்ணிட்டு மேலே வந்து கேப் ஸ்டோன் வச்சுருவாங்க. இன்னொன்று என்னென்னா ஒரு பக்கம் ஹோல்ஸ் வைப்பாங்க. எதுக்காகனா அவங்களுடைய ஆத்மா வந்து வந்து போகிறதுக்கு, ஏன்னா அவங்களுக்கு தேவையான பொருட்களை வந்து இது போன்ற இடத்துல வந்து உள்ளே வைப்பாங்களாம். அது வந்து அவங்க எடுக்கிற மாதிரி முன்னோர்களுடைய ஒரு வழிபாடு. இன்றைக்கும் படையல் படைக்கிறாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு அமைப்பில் இருந்திருக்கணும். அடுத்து பார்க்கலாம் வாங்க. ஒரு 3 பார்த்தாங்களா, அங்கே ஒன்று இருக்குது, 4 பார்த்தோம். இது வந்து 5வது. இது வந்து சின்ன அளவில் இருக்குது. இதுவும் அதே மாதிரி தாங்க. சுற்றிலும் கற்பலகைகள் வச்சுருக்காங்க. மேலே இந்த கேப் ஸ்டோன் வச்சுருக்காங்க. கீழே ஒரு பெரிய அளவிலான ஒரு கல் பலகை வச்சுருக்காங்க. இதே மாதிரி தான் நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த ஹோல் வந்து இங்கே இருக்கு பாருங்க. இந்த இடத்துல வந்து அந்த ஒரு ஹோல் வச்சுருப்பாங்க. இதில் வந்து ஹோலே இல்லாத அந்த ஒரு மெத்தடும் இருக்குங்க. அதே நான் காட்டுறேன். இந்த கற்களெல்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு என்ன ஜல்லிக்கு தேவைன்னு சொல்லி சின்ன சின்ன உடச்சி வச்சுருக்காங்களான்னு தெரியல. மக்களுடைய கல்லுடைய பயன்பாட்டுக்கும் அந்த கல்லை உடச்சி எடுக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். இங்கேயும் பார்க்கலாம். இங்கேயும் இருக்குது பாருங்கள். இதுவும் மொத்தம் சிதலம் அடைஞ்சிருக்கு. அந்த ஒரே ஒரு கல் மட்டும் நின்றுட்டு இருக்குங்க. அந்த ஆரம்ப காலகட்டத்தில் பாருங்கள் எந்த அளவுக்கு அழகாக அந்த ஒரு பெண்டை வந்து கொண்டு வந்திருக்காங்க. கல்லை வந்து அதே மாதிரி இந்த பலகை மாதிரி ரொம்ப வெயிட்டும் இருக்கக்கூடாதுன்ற மாதிரி இது ரொம்ப மெலிசாக வடிவமைச்சிருக்காங்க. அதாவது உடைச்சி எடுத்திருக்காங்க. இதுவும் ஃபுல்லாக டேமேஜுங்க. இங்கே ஒன்று இருக்குது பாருங்கள். அதான் எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு லேயர் வந்து இந்த லேயருங்க. இது முக்கியமாக நீங்கள் கவனிக்கணும். ஃபஸ்ட்டு இந்த ஒரு லேயரு, இந்த லேயருக்குள்ளே இந்த மாதிரி கற்களை கொட்டிட்டு கிரிப்புக்காக ஒவ்வொரு அந்த மாதிரி பெண்டாக இருக்கக்கூடிய கற்திட்டுகளை வந்து அமைச்சிட்டு போகிறாங்க. ஏற்கனவே நான் ஒன்று காட்டினேன் இல்லைங்களா, அந்த ஹோல் இருக்குது, இதை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பாருங்கள் எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். இது பாருங்கள், இது கீழே இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 15 அடி இருக்கும். இதெல்லாம் எப்படி தூக்கி செங்குத்தாக நிற்கிதுங்க, ரொம்ப ஸ்ட்ரைட்டாக மட்டம் பார்த்த மாதிரி. இது பாருங்கள், பக்கத்தில் ஒன்று, இது ஒன்று, ரெண்டு இருக்குது. அவுட்டர் லைன் ஒன்று வருது, இங்கே இருக்கு பாருங்க.
உள்ளே பாருங்க, உள்ள அதே மாதிரி தான் கீழே கல் அமைச்சிருக்காங்க. இதெல்லாம் நம்ம பார்க்கலாம், தெளிவாக இருக்குங்க. இந்த ஹோல் இருக்கு இல்லைங்களா, பொதுவாக டால்மென்ஸில் சென்டரில் வைப்பாங்க. இந்த இங்கே இருக்கக்கூடிய இந்த பகுதி எல்லாமே சைட்டில் இருக்குது. எதுக்காகனா உள்ள இறந்து போனவர்களுக்கு ஏதாச்சும் படையல் அந்த மாதிரி எல்லாம் வைப்பாங்க, அதுக்காக வச்சுருக்காங்க. இதெல்லாம் பார்த்தோம் இல்லைங்களா, இங்கேயும் ஒன்று இருக்குது பாருங்கள் புதரில். இது ரொம்ப முள் செடியெல்லாம் வளர்ந்துருக்கு. இந்த கேப்ஸ்டோன் மட்டும் காணோம் இங்கே. அப்பாடி, இது எவ்வளோ ஆழம் தோண்டியிருக்காங்க பாருங்கள். பார்த்தீங்களா எவ்வளோ ஆழம் இருக்குது பாருங்கள். ஒருவேளை இறந்து போனவங்கள இந்த இடத்துல ஆழத்தில் புதைச்சிட்டு அதுக்கு மேலே கற்பாலையை வந்து மூடி இருப்பாங்க போல இருக்குங்க. அதாவது தெரியுதுங்களா, சுற்றிலும் இந்த மாதிரி கற்களை வச்சுட்டு இந்த கல் எல்லாம் இருக்கு இல்லைங்களா, இதெல்லாம் வச்சுட்டு அடியில் ஆழமாக வெட்டி எடுத்திருப்பாங்க போல. இது இந்த இடத்துல நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, ஆக்சுவலி என்ன நடந்திருக்குன்னா பாறையிலே ஓட்டை போட்டு ஹோல்ஸ் மாதிரி போட்டு கட் பண்ணி எடுத்து இந்த இடத்துல மண் இருக்குது. அதாவது என்ன சொல்ல வரேன்னா பாறையிலே கட் பண்ணி எடுத்திருப்பாங்க பாறையை. அதுக்கப்புறம் வந்து புதைச்சிட்டு மண் கொண்டு வந்து கொட்டிருப்பாங்க நினைக்கிறேன். அதுக்கு மேலே கற்களை போட்டு அதுக்கு மேலே வந்து கற்பலகையை போட்டு மூடியிருப்பாங்க. அதை தான் தோண்டி பார்த்துருப்பாங்க. அதாவது தமிழகத்தில் ஒரு சில இடத்துல வந்து இந்த பெருங்கற்காலத்தை சேர்ந்த இந்த கற்திட்டைகளை வந்து ஆய்வுக்கு உட்படுத்தி உள்ள எல்லாம் நோண்டி எடுத்திருக்காங்க. அப்படி எடுக்கும்போது என்ன கிடைச்சதுன்னா நிறைய இடத்துல எலும்பு கூடுகள் வந்து கிடைச்சிருக்கு. அதுக்கு அதே போல் சிகப்பு கருப்பு வண்ணம் சேர்ந்த இந்த பானை ஓடுகள் கிடைச்சிருக்கு, முதுமக்கள் தாலிகள் கிடைச்சிருக்கு. இந்த அதில் வந்து இறந்து போனவங்களை போட்டு புதைச்சிருப்பாங்க. இந்த மாதிரி நிறைய கிடைச்சிருக்கு. அதனால வந்து இவை வந்து இறந்து போனவர்களை புதைக்கக்கூடிய ஒரு இடமா தான் இருக்கும்னு சொல்லி கண்டிப்பாக நினைக்கப்படுது. ஆனால் டால்மென்ஸில் நிறைய வகை இருக்குங்க. இங்கே ஒரு dolmens இருக்குது, பார்க்கலாம் வாங்க. இது ரொம்ப தெளிவாக இருக்குது. நான் சொன்னேன் இல்லைங்களா முதல்ல, இந்த ரவுண்டு இது அவுட்ரு லைன், இது அவுட்ரு லேயர். இந்த கல்லை வச்சுட்டு அதுக்கு உள்ளே வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன கற்களை வந்து கொட்டுறாங்க போல இருக்குது. பாருங்க, ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குங்க. சுற்றிலுமே இந்த சின்ன சின்ன கற்களை வந்து கொட்டியிருக்காங்க. இப்போது நம்ம ஏற்கனவே சொன்னோம் இல்லைங்களா, அந்த இடம்தான் இதுங்க மத்திய பகுதி. இந்த சுற்றிலும் இந்த தாமரை இதழ்கள் போல மலர்களை போல அலங்கரிக்கப்பட்ட ஒரு கல்லறைன்னு கூட சொல்லலாம். அந்த ஒரு கற்பலகைகள் தான் இது. இதுக்கு இடையில நான்கு பக்கமும் நான்கு பெரிய கற்களை வச்சிருக்காங்க. கீழே நம்ம பார்க்கலாம், கரெக்டாக பார்த்தீங்கன்னா தெரியும், பெரிய ஒரு கல்லை வச்சு மூடி இருக்காங்க. அதுக்கு கீழே நிறைய சின்ன சின்ன கற்கள் இருக்குங்க. அதுக்குள்ளே தான் ஆட்கள் வந்து புதைச்சிருப்பாங்க. சரி, இன்னும் நிறைய இருக்குது, பார்க்கலாம் வாங்க. இங்கே ஒரு Dolmen, இதுதான் டால்மெனுங்க. இந்த சுற்றிலும் எதுவும் வந்து அங்கே தெரியுது பார்த்தீங்களா, அந்த பெரிய வட்டமான கற்திட்டுகள் வந்து கிடையாது. இதுதான் டால்மென்னு சொல்லுவாங்க. இது உள்ள எப்படி இருக்குது பார்க்கலாம். இது நல்லா இருக்குங்க. கீழே வந்து ஒரு கற்பலகை வச்சுருக்காங்க, மண் வந்து மூடி இருக்குது. இதே போல் இங்கேயும் ஒன்று இருக்குது, முற்றிலும் அழிஞ்சிருக்கு. அங்கேயும் ஒன்று இருக்குது. இங்கே அழிந்து போனவே நிறைய இருக்குங்க. இந்த இடத்துக்கு வரக்கூடிய புதையல் வேட்டைக்காரர்களுக்கு ஒரு சின்ன அட்வைஸுங்க, நல்லி எலும்பு கூட கிடைக்காதுங்க, கல் தான் கிடைக்கும். வேணுமானா இந்த ஜெல்லி கல் மாதிரி பொறுக்கி வச்சிருக்காங்க, அதுதான் கிடைக்கும். சும்மா டைம் வேஸ்ட். இந்த மாதிரி இடத்த வந்து அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போய் காட்டணும் இல்லைங்களா? வெறும் படங்களாக இந்த மாதிரி வீடியோவில் மட்டும் இருந்தால் நல்லா இருக்காது, அதை தவிர்த்துருங்க. அடுத்து நம்ம இங்கேருந்து இந்த மலை உச்சியில் தெரியுதுங்களா, அங்கே மெயினாக நிறைய இருக்குது. இந்த மலையோட இன்னும் டாப்பில் அமைஞ்சிருக்கு. அதுக்கு பின்னாடி ஒரு சிவன் ஆலயம் இருக்குது, பார்க்கலாம் வாங்க. இங்கே இந்த பக்கம் வந்து இந்த கற்திட்டுகளை எல்லாம் நம்ம பார்த்தாச்சுங்க. பார்த்துட்டு அப்படியே நம்ம மேலே போகலாம். இங்கேயும் பார்த்தீங்கன்னா இந்த பாறைகளெல்லாம் நிறைய இந்த மாதிரி பகுதியில் தான் உடச்சி எடுத்திருக்காங்க இவர்கள். இங்கேயும் முன்னாடி கற்திட்டு இருக்குங்க, முற்றிலுமாக அழிச்சிருக்காங்க. இவ்வளோ கஷ்டப்பட்டு இருப்பாங்க இதெல்லாம் உருவாக்க அந்த காலகட்டத்தில். இதெல்லாம் சுத்தமாக அழிஞ்சு போச்சுங்க, அழிச்சிட்டாங்க. இந்த இடத்துல நம்ம பார்க்கலாங்க. இது வந்து அவங்க வந்து அந்த கற்களை வந்து உடச்சி எடுக்க ஆயுதங்கள் வச்சுருப்பாங்க இல்லைங்களா? இந்த கோடாலி போன்ற உளி, சுத்தி அந்த மாதிரி, இந்த சுத்தி கிடையாது உளி அந்த மாதிரி வச்சுருப்பாங்க இல்லைங்களா? அதெல்லாம் வந்து இங்கே வந்து தேய்ச்சி அதை கூர்மைப்படுத்துறதுக்காக இந்த மாதிரி இடத்த வந்து தேய்ச்சி பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்படி போகலாம் அவங்க மேலே. இப்போ நம்ம மேலே பார்க்கலாங்க. இது முற்றிலும் அழிக்கப்பட்டிருக்கு. பெரிய பெரிய கற்கள், இந்த இரண்டு கற்கள் மட்டும்தான் நின்று இருக்குது. இதுக்கும் முன்னாடி வாங்க. இதுக்கும் பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து அந்த ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க டால்மென்ஸில் இரண்டு வகை, ஒன்று வந்து ஹோல்ஸ் வைப்பாங்க, அந்த போர்டிக்கல் வே Dolmen சொல்லுவாங்க. ஏன்னா ஆன்மா வந்து போகிறதுக்கு அவங்களுக்கு தேவையான பொருட்களை இதுக்குள்ளே வச்சுருப்பாங்க. அவங்க வந்து சாப்பிட்ற மாதிரி அதை பயன்படுத்துகிற மாதிரி மக்களுக்கு ஒரு நம்பிக்கை. இறந்து போனவர்கள் படையில் இருப்போம் விற்பாங்க இல்லைங்களா, இப்போ நாம அந்த மாதிரி முற்றிலும் அழிக்கப்பட்டிருக்குங்க. இதுவும் முற்றிலும் அழிக்கப்பட்டிருக்கு. இங்கே ஒரு இரண்டு இடங்கள் தான் நல்லா இருக்குது, பார்க்கலாம். நம்ம முன்னாடி பார்க்கலாம். இது ஒரு பெரிய ஒரு Dolmen இருக்குது. நான் சொன்னேன் இல்லைங்களா, சுற்றிலும் அவுட்டர் லைன், இந்த அவுட்டர் லைன் இங்கேயும் பயன்படுத்தியிருக்காங்க. சுற்றிலும் வட்ட வடிவில் இந்த மாதிரி இந்த கட்டுக்கல் கடகாலுக்கு பயன்படுத்துவாங்க, அந்த மாதிரி கட்டுக்கல் மாதிரி வெட்டி எடுத்து சுற்றிலும் ஒரு லைன் வந்து அமைச்சிருக்காங்க. அதுக்குள்ளே இந்த மாதிரி சின்ன சின்ன கற்களை கொட்டியிருக்காங்க. அதுக்கு பக்கத்தில் இந்த மாதிரி ஒரு லேயர், இரண்டு லேயர், இல்லைன்னா அவங்கவுங்க பெரிய மனிதர்களுக்கு தகுந்த மாதிரியான கிரேடு இருக்குமா என்னன்னு தெரியல, இதுக்குள்ளே கொட்டியிருக்காங்க பாருங்கள். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கற்களை வந்து கொட்டியிருக்காங்க. இதெல்லாம் உள்ளேருந்து எடுத்திருக்காங்க. அட பாவீங்களா, நோண்டி வச்சுருக்காங்க, க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்க அழகாக. இங்கே வந்து பாருங்கள், உள்ளே காட்டுங்க, உள்ளே பார்க்கலாம். நம்ம இங்கே அழகாக க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்க. இங்கே இருக்கக்கூடிய இந்த கற்களை எடுத்து இந்த பக்கம் கொட்டி வச்சுருக்காங்க. ஏன்னா இங்கே ஏதாச்சும் மிகப்பெரிய அளவில் புதையல்கள் அந்த மாதிரி கிடைக்கலாம் இல்லைங்களா. இந்த வேலை ஏதோ எங்கன்னா கூலி வேலை போய் பண்ணியிருந்தா கூலி எனக்கு அடிச்சிருக்கோம். இப்போ லைட்டில் வந்து பண்ணியிருக்காங்க.
இது கீழே நம்ம பார்க்கலாங்க. இது வந்து மலையில் இருக்கக்கூடிய ஒரிஜினல் மலையோடைய தாய்ப்பாறை இந்த பாறை. இப்போ இதுக்கு அடியில் ஒரு சில இடத்துல பள்ளம் வெட்டியிருக்காங்க, அதாவது புதைக்கிறதுக்கு. ஒரு மற்ற இடத்துல 2-3 விதமாக இறந்து போனவர்கள் வந்து பண்ணியிருப்பாங்கன்னு சொல்லி நினைக்கிறேன். இந்த பக்கம் எல்லாமே சுற்றி எடுத்திருக்காங்க பாருங்க. இந்த கல் வந்து உள்ளே புதைக்கலைங்க, கேப் இருக்குது பாருங்க. புதையல் வேட்டைக்காரர்களால நமக்கு ஒரு சில விஷயங்கள் தெரிய வருது. உள்ளே புதைக்கல, மேலேயே தான் இருக்குது. ஆனால் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அந்த கல்லுக்கு நல்லா சப்போர்ட் கொடுத்துருக்காங்க. இந்த கல் கொஞ்சம் எடுத்திருந்தால் இது வந்து மூடிட்டு இருக்கும். இது மேலே இந்த கேப்ஸ்டோன் காணும், உடச்சி எடுத்திருக்காங்க. இந்த பாறையை நம்ம பார்க்கலாங்க. இந்த மலையோட மேலே இருக்கக்கூடிய பாறைங்க பாருங்க, வெட்டி எடுத்திருக்காங்க. இந்த மாதிரி இடத்துல இருக்கக்கூடிய பாறை இங்கே வெட்டி எடுத்து தான் இந்த மாதிரி dolmens வந்து உருவாக்குறாங்க. ஏன்னா ரொம்ப வெயிட்டுங்க அந்த காலத்தில். ஏன்னா தூக்கிட்டு போகிறதுக்கு என்ன க்ரைனாக இருக்க போகுது, மக்கள் தான் எல்லாம் மனித உழைப்பால் தான் இதெல்லாம் நடக்கும். அதனால் பக்கத்திலே வெட்டி எடுத்து மேலே வைக்கிறாங்க. அதனால தான் அதிகமாக அந்த பாறைகள் இருக்கக்கூடிய இந்த பகுதியை வந்து எல்லா இடத்துலையும் செலக்ட் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். அங்கே இருக்கு, பார்க்கலாம் வாங்க. இது வந்து நார்மல் டால்மேனுங்க. நார்மலாக இப்போது Dolmen சொல்லுவாங்களா, அந்த கொள்ளை மனிதர்களெல்லாம் வாழ்ந்தாங்கன்னு சொல்லிட்டு நம்ம தமிழகத்தில் ஒரு சில இடத்துல வந்து சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி dolmens வந்து இதுதான். கொள்ளை மனிதர்கள்லாம் கிடையாது. இந்த ஹோல்ஸ் சின்னதாக இருக்கிறதுனால சின்ன மனிதர் உள்ளே போயிருப்பாங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. வரலாற்றை பற்றி இப்போவே நிறைய கன்ஃபியூஷன் இருக்குது. அதனால தான் இந்த மாதிரி முக்கியமான இடத்த வந்து புதையல் இருக்குன்னு சொல்லி வெட்டி எடுத்துகிட்டு இருக்காங்க. நமக்கு வரலாறு இங்கே கற்பிக்கப்பட்டு இருப்பது கடுகளவு தான். அதனால் இது தெரிஞ்ச வரலாற்றை எங்கள் கொள்ளர்கள் வாழ்ந்தாங்க அது வாழ்ந்தாங்கன்னு சொல்லிட்டு நம்மளே வந்து வரலாற்றை வந்து மாற்றுறது ரொம்ப தப்புங்க. இது வந்து டால்மென்ஸு பெரிய கற்காலத்தில் மனிதர்கள் பயன்படுத்தின கற்திட்டைகள். அவங்களோட ஈம சடங்குக்கு இறந்து போனவர்கள் புதைப்பதற்காகவோ இல்லை இறந்து போனவர்களுக்கு அவர்கள் நினைவாக அவர்களுடைய பொருட்களை இங்கே வச்சு வழிபடுறது, இந்த மாதிரி விஷயங்கள் இங்கே நடந்திருக்கு. அதுதான் விஷயம், வேற ஒன்றும் கிடையாது. இதுவும் அடித்து துவம்சம் பண்ணியிருக்காங்க. இங்கேயும் நம்ம பார்க்கலாங்க. இது ரொம்ப நைஸாக இருக்குது. அதாவது அவங்களுடைய ஆயுதங்களை வந்து கூர்மைப்படுத்திக்கொள்ள இந்த மாதிரி இடங்களை வந்து பயன்படுத்தி. இது ரெண்டாவது இடம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். கரெக்டாக அந்த மாதிரி தான் இருக்குது. இதில் வந்து தண்ணி ஊற்றினாலும் அப்படியே நிற்கும். தண்ணி இல்லாத எப்பவுமே ஆயுதங்களை வந்து கூர்மைப்படுத்துவாங்க. இப்போ நம்ம பார்க்கலாம், இங்கேயும் ஒன்று இருக்குது. இதான் ஆயுதங்கள் இந்த மாதிரி இருக்குங்களா, அதை வந்து இப்படி வச்சு கூர்மைப்படுத்துவாங்க. தண்ணி ஊற்றிட்டு தண்ணியோட வச்சு தான் தேய்ப்பாங்க. அப்போ தான் வந்து இரும்பு வந்து இன்றைக்கி நம்ம பார்க்கலாம், லேத்துலாலும் இரும்பு கட் பண்ணும்போது சைடில் தண்ணி வந்து போயிட்டே இருக்கும். இன்றைக்கி லிக்விடு போகுது, தண்ணி இருக்கணும், அப்போ தான் நல்லா அது தேயும். அது மாதிரி ஒரு இடத்த பயன்படுத்துறாங்க. 3 இடங்களை பார்த்துருக்கோம் அந்த மாதிரி. அடுத்து இங்கே ஒரு இடம் இருக்குது, பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம பார்க்குறது வந்து இறுதியாக அந்த மலையோடைய உச்சியில் இருக்கக்கூடிய ஒரு டால்மெனுங்க. இங்கே இருக்கக்கூடிய அனைத்து டால்மெனுங்க நான் காட்டிட்டேன். இது பாருங்கள், ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. இதெல்லாம் அந்த காலத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இது பாருங்க எவ்வளோ அகலம் இருக்குது பாருங்க, ஒரு 7 அடி கிட்ட இருக்குங்க, ரொம்ப அகலமாக. அதே மாதிரி மெலிசாக இருக்குது, இவ்வளோ தான் இருக்குது, ஒரு 3 இன்ச்சு 4 இன்ச்சு தான் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 1 இன்ச்சு 2 இன்ச்சு தான் இருக்குது சைடில் நிற்கக்கூடிய இந்த பலகைகள்.
உள்ள அடியிலையும் அதே மாதிரி தான் ஒரு கற்பலகை வச்சுருக்காங்க. வச்சுட்டு இறந்து போனவங்களை இது அந்த கற்பலகைக்கு கீழே இறந்து போனவங்களை புதைப்பாங்க. புதைக்கிறது தான் அதுக்கு மேலே கற்பலகை வச்சு மூடிட்டு அதுக்கு மேலே அவர்கள் பயன்படுத்திய உடைமைகள் வந்து வச்சு அதுக்கு மேலே கேப்ஸ்டோன் வந்து வச்சிருவாங்க. மூடிட்டாங்கன்னா முடிஞ்சது. வருஷம் வருஷம் வந்து வழிபடுவாங்க போல இருக்குது. முக்கியமாக இது போன்ற megalithic பீரியடை சேர்ந்த கற்திட்டைகள் dolmens இருக்கக்கூடிய இந்த மாதிரி ஹிஸ்டாரிக்கல் பிளேஸ்லலாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் எங்கன்னா போனால் கூட பாருங்கள். இது முக்கியமாக இறந்து போனவர்களை புதைப்பாங்க. அதே சமயம் இறந்து போனவர்களை வழிபடக்கூடிய ஒரு தலமாக இருந்திருக்குங்க. இது போன்ற dolmens இருக்கக்கூடிய எல்லா இடத்துலையும் இன்றைக்கும் ஒரு வழிபாடு தலம் இருக்குது. இங்கேயும் அதே போல் ஒரு சிவன் கோவில் இருக்குங்க. இன்னைக்கு இது சிவன் கோவில். ஒரு காலத்தில் இது அவர்களோட முன்னோர்களை வழிபட்ட ஒரு தலம். இங்கே காலப்போக்கில் மனிதர்கள் வழிபட அப்படியே அப்படியே வந்து ஒரு வழிபாடு தலமாக இருக்குது. ஏற்கனவே dolmens காட்டின இடத்துலலாம் காட்டியிருக்கேன். இந்த கோவிலுக்கிட்ட போய் பார்க்கலாம் வாங்க. வழி பாருங்க, மேலேருந்து அப்படியே இந்த மாதிரி வழியில் இறங்கி வரணும். இறங்கி வந்தோன்னா இந்த இடத்துல தான் அந்த கோவில் இருக்குது. மழைக்காலங்களில் மலைக்கு மேலே இருந்து இந்த பாறைகளுக்கு இடையிலேருந்து இந்த இடத்துலேருந்து தண்ணி வந்து ஊற்று தண்ணி வருங்களாங்க. வந்து தண்ணி போயிருக்கு பாருங்கள், இதெல்லாம் போயிருக்கு தண்ணி. இதெல்லாம் நம்ம பார்க்கலாம். தண்ணி வழிந்த தடயங்கள் நம்ம பார்க்கலாம். இப்போ வெயில் ஆரம்பிச்சிச்சு இல்லைங்களா, தண்ணி இல்லை. கோவிலுக்கிட்ட வந்துட்டாங்க, உள்ளே போய் பார்க்கலாம். வந்து ரொம்ப பழமையான ஒரு சிவ வழிபாடு தலங்க, ரொம்ப அற்புதமாக இருக்குது. இப்போ நம்ம இந்த கோவிலில் ஒரு முக்கியமான விஷயம் பார்க்கலாங்க. இப்போ வந்து இந்த கோவிலுக்கு முன்னாடி கஜஸ்தம்பம் மாதிரி இது ஒன்று இருக்குங்களா, இது வந்து ஒரு சிவ வழிபாடு தலமாக இன்றைக்கி இருக்குது. அதுக்கு முன்னாடி நம்ம இங்கே பார்க்கலாம். நம்ம மேலே பார்த்தோம்ல megalithic, அதே போல் இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நிறைய dolmens கற்திட்டைகள் வந்து இருந்திருக்கு. இன்றைக்கி அதோட எச்சங்களை நம்ம பார்க்கலாம். அதே போல் இங்கே இருந்த மக்கள் பயன்படுத்தின கல் ஆயுதங்கள், அதாவது புதிய கற்காலத்தில் கற்களை ஆயுதங்களை பயன்படுத்தியிருப்பாங்க. அது போன்ற கற்களை வந்து பார்க்கலாங்க. நம்ம பார்க்கலாங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பகுதியில் கிடைத்த கற்களுங்க அப்படின்னு சொல்லி அண்ணன் சொல்லியிருந்தார் நமக்கு. புரியுங்களா? இங்கே பாருங்கள், சிவலிங்கம் பாருங்கள், ரொம்ப அற்புதமாக இருக்குது. சிவலிங்கத்தை ஒரு கல் மாதிரி வச்சுருக்காங்க. இது போன்ற ஒரு கல்லையே தான் சிவலிங்கமாக வச்சுருக்காங்க. அதாவது இங்கே மேலே நம்ம பார்த்தோம்னா கற்திட்டைகள், அந்த மெகாலயத்தை அமைத்த மனிதர்கள், முன்னோர்களுடைய, நம்முடைய முன்னோர்கள், ஆதி மனிதர்கள், அவர்கள் பயன்படுத்தின கற்களுங்களா இது எல்லாமே. அவர்கள் இந்த இடத்துல வந்து அவர்கள் முன்னோர்கள் வழிபட்டு இருக்காங்க. அவர்கள் முன்னோருக்கு நினைவாக திரும்பவும் இது போன்ற கற்திட்டைகள் இருக்கக்கூடிய அனைத்து இடங்களுமே ஒரு வழிபாடு தலம் இருக்குங்க. அதே மாதிரி தான் நம்ம இங்கேயும் பார்க்குறோம். பக்கத்தில் இருக்கு காட்டுறவங்க. இங்கேயும் நம்ம பார்க்கலாம். இங்கே பாருங்க, இங்கேயும் அது போல் ஒரு மெகாலித் மாதிரி இருக்குது. பக்கத்தில் இருக்குது பார்த்தீங்களா, நிறைய கற்திட்டைகள் இங்கேயும் நம்ம பார்க்க முடியுது. இங்கேயும் கற்திட்டைகள் அமைஞ்சு இருந்திருக்குங்க. இது வந்து ஒரு சுடுகாடாக இருந்து, அதாவது என்ன சொல்கிறாங்க தொழில் துறை இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மக்கள் வந்து புதைச்ச ஒரு கல்லறை அப்படின்னு சொல்கிறாங்க. கல்லறையில் இந்த மாதிரி கோயில்கள் வந்து அமைச்சிருக்க மாட்டாங்க. இப்போ கோவில் வழிபாடு நமக்கு இருக்குன்னா இது வந்து ஒரு புனித ஸ்தலமாக அவர்கள் முன்னோர்களை வழிபட்டு இருக்காங்க. முன்னோர் வழிபாடு பிற்காலத்தில் வந்து குலதெய்வ வழிபாடாக மாதிரி இருக்குது. அப்படியே எல்லை சாமி வழிபாடு ஒரு கோவில்களாக இன்னைக்கு மாறி இருக்குன்றதை நம்ம இந்த ஒரு இடத்த பார்த்தா நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதே மாதிரி ஒரு megalithic சைட்டை வந்து நான் கூடிய சீக்கிரம் வந்து இன்னொரு இடத்த காட்டுறேங்க. அந்த இடத்துல dolmens சொல்லக்கூடிய அது மேலேயே மிகப்பெரிய ஒரு பெருமாள் கோயிலை வந்து கட்டியிருப்பாங்க. அது பக்கத்துலேயே நான் அந்த இடத்த காட்டுறேன். ஏன்னா எல்லா இடத்துலையும் வழிபாடு தலங்கள் இருக்குது. மேலே தெரியுதுங்களா? நமக்கு தெரியும் இந்த dolmens கற்திட்டைகள் தெரியும். இங்கேயே நம்ம பார்க்கலாம். கீழே பாருங்கள், ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புதத்தை நான் காட்டுறேன். இப்போ நம்ம பெருங்கற்காலத்தை சேர்ந்த கற்திட்டைகள் dolmens வந்து பார்த்துருப்போம். இந்த மலைக்கு மேலே இருக்கு இல்லைங்களா, dolmens பார்த்தாச்சு. அப்படியே நம்ம கீழே வந்தோன்னா இங்கே வந்து ஒரு சிவன் கோவில் இருக்குங்க. பழமையான சிவன் கோவில். அது மட்டும் இல்லாமல் பெருங்கற்காலத்தில் வந்த மனிதர்கள் பயன்படுத்திய கற்கருவிகளை வந்து இங்கே வச்சுருக்காங்க. இங்கே நம்ம பார்க்கலாங்க. அங்கேருந்து ஒரு 50 அடிகளும் இருக்காது. வெள்ளிங்கிரியில் நம்ம பார்ப்போம் இல்லைங்களா, சுயம்பு வடிவில் ஒரு சிவலிங்கம் அதே மாதிரி ரொம்ப அற்புதமாக செதுக்கியிருக்காங்க. இங்கே பார்த்தீங்களா, ஒரு கண் மாதிரி இருக்குங்க. ஆவடியோட ஒரு அமைப்பு, ஆரம்ப காலகட்டத்தில் செதுக்கப்பட்ட ஆவடியோட ஒரு அமைப்புங்க. இங்கே வழிபாடு நடந்துகிட்டு இருக்குது இன்றைக்கும். ரொம்ப பெரிய ஒரு அற்புதங்க. இந்த இடத்துல தான் அந்த சுயம்பு சிவலிங்கம் மாதிரி இருக்குது. ஆனால் வந்து செதுக்கப்பட்டது தான். இங்கே முதல்ல சிவ வழிபாடு நடந்திருக்கு, பிறகு இங்கே நடந்திருக்கு. மேலே megalithic இருக்குது. காலங்காலமாக மனிதர்கள் அவர்களுடைய முன்னோர்களை வந்து இந்த பகுதியில் வழிபட்டு இருக்காங்க. பிற்காலத்தில் அது இறை வழிபாடாகவே மாறி இருக்குது. முதல்ல நான் காட்டியிருப்பாங்களா தண்ணீர் ஊற்று வரும்னு சொல்லி, அது வந்து அந்த இடத்துல இருக்குங்க. இந்த இடத்துல இயற்கையான ஒரு சுனை வந்து வந்துட்டு இருக்குது. காட்டுறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், இந்த பாறைக்கு உள்ளே எங்கேருந்தோ ஊற்று தண்ணி வருதுங்க. தெரியுதுங்களா? எங்கேருந்தோ உள்ளேருந்து வருது ஊற்று தண்ணி. தண்ணீர் நம்ம பார்க்கலாம். இங்கே நிறைய தண்ணி இருக்குது பாருங்கள். இதெல்லாம் தண்ணி மழை டைமில் அதிகமாக போகும் போல் இருக்குது. இங்கே பாருங்கள், இங்கே வந்து தண்ணி இன்றைக்கும் போயிட்டு இருக்குங்க. தண்ணி நிறைய போயிட்டு இருக்குது. இன்னும் ஏ பக்கம்னா ஆ பக்கம் இன்னும் அந்த பக்கம் கூட தண்ணி நிறைய இருக்குங்களா? அது தேவையில்லை, நமக்கு போகலாம். இங்கே நம்ம பார்க்க முடியுது, தண்ணி கண்டிப்பாக இருக்கும். இங்கே பாருங்கள், தண்ணி நிறைய இருக்குது பாருங்கள். நான் வந்து திருப்பதிக்கு பக்கத்தில் ஒரு மெகாலித்துன்னு சொல்லி ஒரு பெரிய கற்திட்டை வந்து காட்டியிருப்பேன். அது வந்து வழிபடக்கூடிய ஒரு தலம்னு சொல்லி நான் காட்டியிருப்பேன். அங்கேயும் காட்டியிருப்பேன். ஆதி மனிதர்கள் பக்கத்தில் வாழ்ந்திருப்பாங்க. இயற்கையான ஒரு இடத்துல வந்து பாறைகளுக்கு கீழே அவர் வாழ்ந்திருப்பாங்க. இது போன்ற dolmens இருக்கக்கூடிய இடத்துக்கு பக்கத்திலே அவர்களோட வாழ்விடமும் அமைஞ்சிருக்கும். இது மாதிரி இயற்கையான தண்ணீர் சுனைகள் இருக்குது, கண்டிப்பாக இருந்திருப்பாங்க. மலைகளை தான் மக்கள் ஆதி மனிதர்கள் வாழ்ந்தாங்க. இது போன்ற megalithic சைட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இருக்குங்க. தொல்லியல் துறையே அறியாத இடங்கள் வந்து நிறைய இருக்குது. நம்ம தொடர்ந்து இது போன்ற இடங்களை பற்றி நம்ம தொடர்ந்து பார்ப்போம். உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நம்முடைய பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள். இணைந்தே பயணிப்போம் Indian Traveller CJ. History and natural explore.